T C H viewers அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. ஸோ யூஸ்வலாக கமெண்ட் செக்ஷனில் சில பேர் அவங்க உடல்நிலை குறித்து குறித்து கேள்வி கேட்பாங்க. ஸோ நம்ம ஒரு கன்சல்டேஷன் இல்லை ஒப்பீனியன் அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் செக்ஷனில் அவர்களுடைய முழு விவரமும் தெரியாமல் நம்ம சொல்ல முடியாது. ஸோ நம்ம சொல்லி அதற்கு ஏதாவது அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படலாம், நம்ம கை வைத்தியமாவோ இல்லை தவறாக அவங்க வந்து ஒரு மிஸ்கம்யூனிகேட் ஆயிடலாம். ஆனால் சில கேள்விகளுக்கு பொதுவாக உணவு முறை அப்படின்னு கேட்கும்பொழுது சில கேள்விகளுக்கு வந்து பதில் தர முடியும் அப்படிங்கிறத பதிவாக வந்து போடப்படும். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சில உணவுகள் எடுத்தால் வந்து எனக்கு அலர்ஜி ஆயிடுது, அப்போ ஏன் அலர்ஜி, நான் அலர்ஜிக்கு என்ன உணவுகள் வந்து சாப்பிடக்கூடாது, என்ன உணவுகள் வந்து சாப்பிடலாம், ஏன் எனக்கு அலர்ஜி, அதாவது உணவு அலர்ஜி ஏற்படுது அப்படின்னு. ஆக்சுவலாக அலர்ஜியை வந்து நமது பார தமிழ் முறையில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒவ்வாமை, ஒற்றுக்கொள்ளாதது அப்படின்னு. இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சகோதர சகோதரிகள் இந்த மாதிரி வந்து இருப்பாங்க. சிறு வயதிலிருந்தே அந்த பெற்றோர் கூட இருக்கும் பொழுது நல்லா அன்பாக இருப்பாங்க, சண்டை சச்சரவுகள் வரலாம். இருந்தாலும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக போ போனவங்க ஒரு சில ஏஜுக்கு அப்புறம் பேசவே மாட்டோம் அப்படின்னு ஒதுங்கி இருப்பாங்க. இவங்களுக்கும் எனக்கும் ஒத்துக்கவே ஒத்துக்காது அப்படிங்கிறப்ப அப்போ இங்கே தவறு யாரிடம், நம்மிடமா, அதாவது அந்த இருவரில் யாராவது ஒரு ஒருவரிடமா அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் இந்த உணவுகளின் ஒவ்வாமை. சிறு வயதிலிருந்து நான் முட்டை சாப்பிட்றேன், சிறு வயதிலிருந்து நான் பால் குடிக்கிறேன், சிறு வயதிலிருந்து நான் கோதுமை சாப்பிட்றேன், சிறு வயதிலிருந்து நான் கடல் உணவுகள் மீன் சாப்பிட்றேன், ப்ரான் சாப்பிட்றேன், நண்டு சாப்பிட்றேன், இப்படி எல்லா உணவுகளும் நான் சிறு வயதிலிருந்து சாப்பிட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு பதினைந்து வயதாகுது, இருபத்தைந்து வயதாகுது, முப்பது வயதாகுது. ஆனால் இன்றைக்கி இந்த உணவு எனக்கு ஒற்றுக்கொள்ள மாட்டேங்குது. இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா மருத்துவரிடம் போவாங்க. ஸோ எனக்கு இந்த மாதிரி அரிப்பு தடிப்பு, யூஸ்வலாக இதை அர்டிகேரியான்னு சொல்லுவாங்க, காணாக்கடின்னு. அப்படின்னோடனே என்ன பண்ணுவாங்க, ஒரு இது கொடுப்பாங்க, ஒரு டெஸ்ட் கொடுத்து ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுப்பாங்க, இந்த உணவுகள்லாம் உங்களுக்கு ஏற்றுக்காது, நீங்கள் வாழ்க்கையில் சாப்பிடவே சாப்பிடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லப்படும். அப்போ சாப்பிடவே சாப்பிடக்கூடாதுன்னா ஏன் இவ்வளோ நாள் எனக்கு ஏ ஏற்புடைய ஒரு உணவு இப்போ ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னா இங்கே தவறு யாரிடம், உணவின் மீதா இல்லை என் மீதா அப்படின்னா உணவு அப்படியே தான் இருக்குது, நம்ம தான் வந்து மாறிட்டோம். அதனால தான் நமக்கு என்ன அப்படின்னா இவ்வளோ நாள் ஏற்றுக்கொண்ட உணவு நமக்கு ஏற்றுக்கொள்ளவில்லை. ஸோ உணவு ஒவ்வாமை அப்படிங்கிறது எப்படி ஏற்படுதுன்னா, சில அதாவது ஃபுட் பாய்சனிங் வேறு, நம்ம அதாவது நம்ம சில உணவை வந்து ரீஹீட் பண்ணக்கூடாதுங்கிறப்ப இந்த பாக்டீரியா இருக்குது, இதனால இப்படி ஆகும், ஃபுட் பாய்சனிங்கிறது வேறு. ஒவ்வாமை அப்படிங்கிறது ஒரு உணவு இருக்கும், அது நார்மலான உணவு தான், ஆரோக்கியமான உணவு. ஏன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு முட்டையே எடுத்துக்குவோம். முட்டையில் புரோட்டீன் இருக்குது, நல்ல ஆரோக்கியமான கொழுப்பு இருக்குது. அப்புறம் ஏன் அது நமக்கு பிரச்சனையை வந்து ஏற்படுது? மீனில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது, நன்மை பயக்கக்கூடிய பல சத்துக்கள், தாது உப்புக்கள் இருக்குது. அப்போ நமக்கு ஏன் அது நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துது? அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையான ஒன்று, நன்மை பயக்கக்கூடிய உணவு, அதில் குறிப்பாக புரதம் உள்ள உணவில் அதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட புரதம் நமக்கு வந்து அலர்ஜியை வந்து ஏற்படுத்தும். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூச்சி நம்மளை கடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்னென்னா நம்ம உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தி வேலை செஞ்சு ஐஜிஇன்னு சொல்லுவாங்க. நான் அதனால தான் பல முறை வந்து நம்ம பதிவுலையும் சொல்கிறது, நேரில் வரக்கூடிய நோயாளிகளுக்கும் சொல்கிறது, ஐஜிஇ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, ஈஸ்னோஃபில் நார்மலாக இருக்குது அப்படின்னா ஐஜியை குறைக்க நம்ம என்ன மருந்து எடுக்கணும்? அப்படி கிடையவே கிடையாது. உங்களுக்கு என்ன வந்தாலும் உங்கள் இம்யூன் சிஸ்டம் ஆக்டிவாக வேலை செஞ்சு பேலன்ஸ் பண்ணுதுன்னு தான் அர்த்தம். அதனால் ஐஜியை குறைக்கக்கூடிய மருந்து அப்படிங்கிறதெல்லாம் தவறான ஒரு விஷயம். போக போக அந்த இன்ஃப்ளமேஷன் குறைஞ்சு போகும். ஸோ அப்போ என்ன அப்படின்னா இந்த ஐஜிங்கிறது எதிர்த்து வினை புரியணும். ஆனால் இங்கே என்ன ஆகுது அப்படின்னா, இயற்கையாக இவ்வளோ நாள் சாப்பிட்டோம், ந நல்லது ஒரு புரோட்டீனை, அந்த புரோட்டீனை என்ன பண்ணும் அப்படின்னா, ஏன்னா யூஸ்வலாக வெளியிலேருந்து ஒன்று வந்துச்சுன்னா அது புரோட்டீனாக தான் வந்து வரும் அந்த கோடிங்க்காக. இந்த இம்யூனோஸ் இம்யூன் சிஸ்டம் என்ன பண்ணும், அந்த புரோட்டீனை ஏதோ வெளியிலேருந்து வந்த கெட்டதுக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு எதிர்வினை தாக்குதல் பண்ணும். அந்த எதிர்வினை தாக்குதல் பண்ணும் பொழுது தான் அரிப்பு, தடிப்பு, அதுக்கப்புறம் கண்கள் சிவப்பாகிறது, இது மாதிரி ஒவ்வொரு கம்ப்ளைண்ட்ஸும் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வரும். அப்போ இதுக்கு என்ன தான் டாக்டர் தீர்வு? நான் அப்போ வந்து காலம் முழுவதும் இதை தவிர்க்கணுமா அப்படின்னு. சரி, இந்த உணவை தவிர்த்துறோம், தவிர்த்துட்டா அதுக்கப்புறம் வேறு பிரச்சனைகள் வராதானா அடுத்து வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். இங்கே நம்ம என்ன பண்ணுறோன்னா, வெளியிலேருந்து ஏதோ ஒரு தேவையில்லாதது வருகிறது அப்படின்னா அது சரி செய்யக்கூடிய வேலையை விட்டுட்டு அப்படி எப்படி இந்த ஜன்னலை மூடுறது அந்த ஜன்னலை மூடுறது அப்படின்னு பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா அது எப்படி இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் நம்மளை சூழ்ந்து தான் இருக்கும், வேறு வகையில் நம்ம தாக்க தான் போகுதுன்னு அர்த்தம். அப்போ இங்கே என்ன விஷயம் அப்படின்னா, கட் லீக்கேஜ், நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை பாதிக்கக்கூடிய குடல்களில் பிரச்சனை வந்து ஏற்படும். யூஸ்வலாக நிறைய பேர் இப்படி வருவாங்க, அர்டிகேரியான்னு வருவாங்க, தடிப்புன்னு வருவாங்க. யூஸ்வலாக அவங்க மருத்துவர்கள் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நீங்கள் மீன் சாப்பிடாதீங்க, ப்ரான் சாப்பிடாதீங்க, சிக்கன் சாப்பிடாதீங்க, முட்டை சாப்பிடாதீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் எந்த மருந்துகளுமே இல்லாமல் இந்த ஏன் எது வந்து அதாவது முல்லை முள்ளால் தான் எடுக்க முடியும், வைரத்தை வைரத்தால் தான் பட்டை தீட்ட முடியும் அப்படிங்கிறப்ப இந்த அலர்ஜிக் ஃபுட்ஸை மட்டும் சோல் ஃபுட்ஸாக அவங்களுடைய உடல் தகுதி எப்படி இருக்குது, அவங்க கல்லீரல் பிரச்சனை எப்படி இருக்குது, கிட்னி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து இந்த அலர்ஜின்னு சொல்லக்கூடிய ஃபுட்ஸையே கொடுக்கும் பொழுது என்னாகும் அப்படின்னா அவர்களுடைய நோய் குணமாகும். இவங்க நம்ம ப்ரான் சாப்பிட்டா தடிப்பு வருது, பால் குடித்தா தடிப்பு வருது, முட்டை சாப்பிட்டா தடிப்பு வருதுங்கிறப்ப இதையே உணவு முறையாக கொடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அரிப்பு ஏற்படாது, தடிப்பு ஏற்படாது. நீங்கள் நாலு முட்டை சாப்பிட்டாலும் ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே உணவு பிரச்சனை கிடையாது, நம்மளுடைய குடல் தான் பிரச்சனை. அந்த குடல் பிரச்சனையால் நம்மளோட நோய் எதிர்ப்பு மண்டலம் வந்து என்ன செய்யணும்னா பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதே உணவுகளை கொடுத்து நம்ம நோய் நம்ம குடலை சீர் செய்யும் நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை சீர் செய்யும் பொழுது கம்ப்ளீட் க்யூர் கிடைக்கும். ஏன் இதை நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா இந்த அலர்ஜிங்கிற ஃபுட்டுக்கு மட்டும் கிடையாது. இன்றைக்கி நிறைய ஆட்டோ இம்யூன் டிஸார்டர்ஸ் பேப்பர்களில் வந்து பார்க்குறோம், வலைதளங்கள்லையும் பார்க்குறோம், இந்த நடிகருக்கு இந்த நடிகைக்கு ஆட்டோ இம்யூன் டிஸார்டர். ஸோ இதை பார்த்துட்டு வரக்கூடிய இந்த யங் ஜென்ரேஷன்ஸ் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, ஆட்டோ இம்யூன் டிஸார்டர் அப்படிங்கிறது தீர்க்க முடியாத ஒரு விஷயமா, இல்லை லைஃப் லாங்காக இதுக்கு ஸ்டீராய்டு தான் எடுக்கணுமா, ஸ்டீராய்ட்ஸ் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்னி கல்லீரல் பாதிக்கப்படும்னு சொல்கிறாங்களேன்னு. நம்ம மருந்துகள்னு போக வேண்டிய அவசியம் இல்லை. உணவு முறையை கொஞ்சம் சீர் செஞ்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதை கம்ப்ளீட்டாக இதை க்யூர் பண்ணிடலாம். ரிவர்ஸுங்கிறத விட க்யூர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நார்மல் டயட்டுக்கு ரிட்டர்ன் ஆனோம்னா பிரச்சனை கிடையாது. ஸோ இது அனைத்திற்கும் தேவை என்ன அப்படின்னா கொஞ்சம் பொறுமை. அதை ஃபாலோ பண்ணால் போதும். எந்த உணவும் ஒவ்வாமை உணவு கிடையாது. இயற்கையாக இறைவன் படைத்த அனைத்து உணவுமே வந்து மனிதர்களுக்கு ஏற்புடையதுதான். ஆனால் இதையே நம்ம செயற்கையாக இருக்கக்கூடாது. எதுக்காக செயற்கைனா, கரும்பு சாப்பிட்டோன்னா நல்லது, ஓகேவா? ஆனால் கரும்பிலிருந்து எடுக்கக்கூடிய இயற்கையான நாட்டு சர்க்கரை நல்லது. ஆனால் அதை கெமிக்கல்ஸ் போட்டு ப்ளீச் பண்ணி வரக்கூடிய வெள்ளை சர்க்கரை அப்படிங்கிறது கேடு விளைவிக்கக்கூடியது. ஸோ அந்த மாதிரி அனலைஸ் பண்ணி டயட் எடுத்தோம் அப்படின்னா ஒவ்வாமையும் சரி, அதை தொடர்ந்து வரக்கூடிய தன்னுடல் தாக்கு நோய் அப்படிங்கிறதையும் முற்றிலும் ஏற்படாமல் தடுத்து கொள்ளலாம். நன்றி.